தல அஜித், இயக்குனர் சிவா இவங்களோட கூட்டணியில் மூன்றாவது படமாக உருவாகிட்டு வர்ற படம் விவேகம். இந்த படத்தோட படப்பிடிப்புகள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. முதல்ல இந்த படத்தோட ரிலீஸ் தேதி விஜய் பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி வெளியிடப் போவதாக சொல்லியிருந்தாங்க. பின்பு இந்த படத்தை ஹாலிவுட் தரத்திற்கு கொடுப்பதற்காக இன்னும் கொஞ்சம் நாட்கள் தேவைப்படுவதால் விவேகம் படத்தின் ரிலீஸ் தேதியை ஆகஸ்ட் 10 அல்லது ஆகஸ்ட் 24ஆம் தேதிக்கு தள்ளி வச்சாங்க. ஒரு வழியாக இந்த படத்தை ஆகஸ்ட் 25ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று வெளியிடப் போவதாக இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்க. இதே தேதியில சிவகார்த்திகேயன் நடித்து கொண்டிருக்கிற வேலைக்காரன் படம் வெளிவருவதாக இருந்தது. தற்போது அஜித்தின் விவேகம் அதே தேதியில வெளிவர இருப்பதால சிவகார்த்திகேயனின் வேலைக்காரன் தள்ளி போக வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டது. ஆனால் சிவகார்த்திகேயன் தரப்புல ஆகஸ்ட் 25ஆம் தேதி வேலைக்காரன் படத்தை ரிலீஸ் பண்ணுவதில் தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். அப்படின்னா தலையோட மோத சிவா ரெடி ஆயிட்டாரு. தலையோட விவேகம், சிவாவோட வேலைக்காரன் ஒரே நாளில் வெளிவருவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.